நியாயாதிபதி யார் அப்படின்ற ஒரு கேள்வி உண்டாகும். தேவனா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புதுன்னு சொன்னால், ஆம், தேவனே நியாயாதிபதி என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு வசனத்திலே மாத்திரம் கிடையாது. பழைய ஏற்பாட்டில் எடுத்து நீங்க வாசிக்கும் பொழுது தேவனே நியாயம் தீர்க்கிறவர் என்று சொல்லி நீங்க பல இடங்களிலே வாசிக்க முடியும். நான் காண்பித்த அந்த வார்த்தை தேவனே நியாயாதிபதி என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தேவனை அன்றி வேறொருவர் நியாயாதிபதி கிடையாது என்று சொல்லி அதனுடைய அர்த்தம். அடுத்தது கர்த்தரா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புதுன்னா, ஆம், நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் நியாயம் தீர்ப்பார் என்று சொல்லி இருக்கிறது வசனம். தேவன் தான் நியாயாதிபதியா? சந்தேகமே இல்லை. கர்த்தர் நியாயாதிபதியா அப்படின்னு சொன்னா, ஆம், வசனத்தின்படி கர்த்தர் நியாயாதிபதி என்று வேதம் சொல்லுகிறது. இல்ல மனுஷகுமாரனாகிய இயேசுவா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது என்று சொன்னால், தாம் நியமித்த மனுஷனை கொண்டு நியாயம் தீர்ப்பார் என்று சொல்லி இயேசு Christ வே நியாயம் தீர்க்க போகிறவர் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. இயேசுவானவர் சொன்ன வசனங்களா? ஏனென்று சொன்னால் அவர் சொல்லிட்டாரு, நான் ஒருவனையும் நியாயம் தீர்க்கிறதில்லை, நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளிலே நியாயம், அதை ஏற்றுக்கொள்ளாதவனை, சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாதவனை கடைசி நாளிலே சொன்ன வசனமே அவனை நியாயம் தீர்க்கும் என்று இயேசு Christ சொல்லி இருக்கிறார். அப்ப யோசித்து பாருங்க, தேவன் நியாயம் தீர்க்கிறாரா, கர்த்தர் நியாயம் தீர்க்கிறாரா, மனுஷனானவர் குமாரன் என்கிறவர் நியாயம் தீர்க்கிறாரா, அல்லது அந்த குமாரன் என்கிறவர் சொன்னதான அந்த வசனங்கள் நியாயம் தீர்க்க போகிறதா, அல்லது Christ வை கர்த்தர் என்றும் கர்த்தரை தேவன் என்றும் விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட பரிசுத்தவான்களா? ஏன் அப்படி நான் கேட்கிறேன்? Christ வை கர்த்தர் என்றும் கர்த்தரை தேவன் என்றும் ஏற்றுக்கொள்ளாதவன் பாவ மன்னிப்பை அவன் பெற்றுக்கொள்ளப் போகிறது கிடையாது. எவன் ஒருவன் இந்த இயேசு Christ என்கிற கர்த்தர் வேறொருவர் தேவன் வேறொருவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறானோ அவன் ரட்சிக்கப்பட போகிறது கிடையாது. ஏன் என்று சொன்னால் விசுவாசம் என்பது ஒருவர் மீது வைக்கப்பட வேண்டும், ஒரு நாமத்தின் மீது வைக்கப்பட வேண்டும். அது தேவனுடைய நாமத்தின் மேல வைக்கப்பட்டால் மட்டும்தான் வசனத்தின்படி அவனுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும். அதனால்தான் ஆரம்பத்துல ஜெபத்துக்கு முன்பாக நான் அந்த வார்த்தைகளை உங்களுக்கு சுட்டி காண்பித்தேன். ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்துல நானே அவர் என்று சொல்லி நீங்கள் உணர்ந்து அறிந்து விசுவாசிக்க வேண்டும். எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை என்று சொல்லிவிட்டார். ஆனபடினால அந்த தேவன் நமக்காக வெளிப்பட்டால் மட்டும்தான் நமக்கு ரட்சிப்பு உண்டாக வேண்டியும். வெளிப்பட்டபடினாலே யோவான் எட்டு இருபத்தி நாலு ஆண்டவராக இயேசு Christ சொல்றாரு, நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்று அவர் சொன்னார். அப்படி இருக்கும் பொழுது இந்த கர்த்தரே தேவன் என்றும் இவரே நம்முடைய இரட்சகர் என்றும் சொல்லி ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இந்த இயேசுவையும் ஒரு தேவனாக வைக்கிறவர்கள், அல்லது தேவனானவர் நமக்காக வெளிப்படவில்லை என்று சொல்லுகிறவர்களை பரிசுத்தவான்கள் என்று வேதம் சொல்லவில்லை. ஆனபடினால் நான் அப்படி உங்களுக்கு சொன்னேன், Christ வை கர்த்தர் என்றும் கர்த்தரே தேவன் என்றும் வசனத்தின்படி ஏற்றுக்கொண்ட பரிசுத்தவான்கள் கடைசி நாளில் நியாயம் தீர்க்கப் போகிறார்களா? ஒரு கேள்வி எழும்பும் என்று சொன்னால் ஆம் என்றே வேதம் சொல்லுகிறது. சரி, இது எப்படி சாத்தியமாகும்? இத்தனை பேர்ல யார் தான் நியாயம் தீர்க்க போறாங்க, எப்படி இது சாத்தியமாகும் என்று சொல்லி நீங்க பார்க்கும் பொழுது வேதம் இது எப்படி சாத்தியமாகும் என்று வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. அதை நான் உங்களுக்கு சொல்லி முடிக்க போகிறேன். நீங்க இதை நான் முடிக்கும் பொழுது நீங்க எப்படி ஏற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால், நீங்கள் சுவிசேஷத்தை, சத்தியத்தை ஏற்றுக்கொண்டீர்கள், மெய்யான ஆண்டவராகிய இயேசு Christ வை ஏற்றுக்கொண்டீர்கள், பாவத்திலிருந்து விடுதலையாகும்படியான வழியை நீங்க ஏற்றுக்கொண்டீங்க என்று சொல்லி நிச்சயமாக வேத வசனத்தின் அடிப்படையில உங்களுக்கு நான் சொல்ல முடியும். இது எப்படி சாத்தியம், இதுல யார் தான் நியாயாதிபதி என்று சொல்லி பார்க்கும் பொழுது, நீங்க ஒரு காரியத்தை விசுவாசித்தால் மட்டும்தான் இந்த வேத வசனங்கள் உங்களுக்கு பொய் சொல்லவில்லை, ஒரே சத்தியத்தை தான் இந்த வேத வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அது என்ன? கர்த்தரே தேவன் என்றும், இதை நீங்க விசுவாசிக்கணும். கர்த்தரே தேவன் என்றால் மட்டுமே, தேவனே கர்த்தர் என்றால் மட்டுமே, கர்த்தரே நமக்காக இரண்டாம் மனிதனாக வெளிப்பட்டார். அதாவது மாம்சத்திலே வெளிப்பட்டால் மட்டுமே அவர் நம்மோடு இந்த வசனங்களை மனிதனாய் நின்று பேசினால் மட்டுமே இது சாத்தியமாகும். புரியுங்க? தேவனே கர்த்தர் என்றும் கர்த்தரே தேவன் என்றும், இந்த தேவனாகிய கர்த்தர் எனப்படுகிறவரே மாம்சத்திலே மனிதனாக வெளிப்பட்டால் மட்டுமே, வெளிப்பட்டு அவர் பேசினால் மட்டுமே இந்த வார்த்தை நம்மளை நியாயம் தீர்க்க முடியும். வேதம் சொல்லி தேவனே நியாயாதிபதி. அப்ப தேவன் என்பவரே கர்த்தர். வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள் என்று வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. அப்படியானால் தேவன் வேறொருவர் அல்ல, கர்த்தர் வேறொருவர் அல்ல, இது ஒருவரை குறிக்கிறது என்று சொல்லி முதலாவது விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது, இந்த தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவரே நமக்காக மனிதனாக மாம்சத்திலே குமாரனாக வெளிப்பட்டார் என்று விசுவாசிக்க வேண்டும். அப்படி விசுவாசித்தால் தான் தான் நியமித்ததான மனுஷனை, தான் ஏற்படுத்தின மனுஷனை கொண்டு அவர் நியாயம் தீர்ப்பார் என்கிற வார்த்தை நிறைவேற முடியும். அதே மாதிரி அப்படி நியமித்து மனுஷனாக குமாரனாக வெளிப்பட்டதான அவர் நின்று பேசின அந்த வார்த்தை நியாயம் தீர்க்கும் என்று சொன்னால் அவர் நம்மோடு கூட பேசி இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே மாம்சத்திலே வெளிப்பட்டு மனிதனாக குமாரனாக Christ வாக நின்று அவர் பேச வேண்டும். அப்படி பேசினார் என்று சொன்னால் அந்த வார்த்தை வேதத்தில் எழுதப்பட்டு இருக்க வேண்டும். அந்த வார்த்தை இந்த நாளை வாசிக்கிற நமக்கு அது ஜீவனுள்ள வார்த்தையா இருந்தது என்று சொன்னால், நான் சொன்ன அந்த வார்த்தைகளை நான் சொன்ன அந்த வார்த்தைகளை விசுவாசியாதவனே கடைசி நாளில் அந்த வார்த்தைகளே நியாயம் தீர்க்கும் என்கிற அந்த வார்த்தை சத்தியமாக இருக்கும். வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. இதுதான் சத்தியம். சத்தியத்தை விசுவாசித்தால் மட்டுமே விடுதலை. தேவனே நியாயாதிபதியா? ஆம். கர்த்தரே நியாயாதிபதியா? ஆம். மனிதனாக வெளிப்பட்ட இயேசு Christ வே நியாயாதிபதியா? ஆம். அந்த இயேசு Christ வான சொன்ன வார்த்தையே நியாயம் தீர்க்குமா? ஆம். அப்ப இது எல்லாமே உண்மை. எப்பதான் இது சாத்தியம் என்று சொன்னால், இந்த இயேசு Christ என்கிறவர் வேறொருவர் அல்ல, நம்முடைய தேவனாகிய கர்த்தரே, நம்முடைய தேவனே மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா சுவிசேஷமாக. அந்த ரகசியத்தை நான் அறிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன். இது மேன்மையான தேவ பக்திக்குரிய காரியம் என்று அறிந்து கொண்டு வேறொரு தேவன் இல்லை, என்னுடைய தேவனே, என்னை சிருஷ்டித்தவரே, என்னுடைய நித்திய பிதாவே, எனக்காக குமாரனாக மனிதனாக மாம்சத்திலே வெளிப்பட்டார் Christ என்று சொல்லி சொல்லப்பட்டார் என்று சொல்லி விசுவாசிக்கிறவனால இந்த அத்தனை வார்த்தைகளும் தேவனுடைய வார்த்தைகள். இது சத்தியம், இது நியாயாதிபதி என்று சொல்லி ஒருவரை குறிக்கிறது. அவர் பேசின வார்த்தைகள் மூலமாக அவர் நியாயம் தீர்க்கிறவர் என்பதை அவன் அறிந்து கொள்ளுமா. இப்ப பாருங்க, எப்படிப்பட்டதான ஒரு காம்ப்ளிகேட்டட் காரியத்தை ஆண்டவர் எவ்வளவு எளிதான ஒரு சத்தியத்திற்குள்ளாய் வைத்திருக்கிறார் பாருங்க. அவரே நம்மளை நியாயம் தீர்க்கிறார் என்கிற அந்த வசனத்துக்குள்ளாக, அந்த அடிப்படை சத்தியத்துக்குள்ளாக ஆண்டவர் இவ்வளவு பெரிய காரியங்களை வைத்திருக்கிறார். அப்படியானால் உங்களுடைய விசுவாசம் இந்த ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து எப்படி காணப்படுகிறது? நீங்கள் அவரை யார் என்று விசுவாசிக்கிறீர்கள்? மனுஷன் என்றா, அவரை வெறும் கர்த்தர் என்றா, கர்த்தரில் ஒருவர் என்றா, அல்லது போனால் போகட்டும் என்று தேவன் என்றா, தேவனில் ஒருவர் என்றா, அல்லது அவரே நம்மளை உண்டாக்கின சர்வத்திற்கும் மேலான தேவன், மகா தேவன், அவரே எனக்காய் மாம்சத்தில மனிதனாக வெளிப்பட்டார் என்று சொல்லி விசுவாசிக்கிறீர்களா? அப்படி வெளிப்பட்டார் என்று விசுவாசித்தால் மட்டுமே நியாயாதிபதி என்கிற இந்த வார்த்தை உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். மாத்திரமல்ல, தீமோத்தேயுக்கு பவுல் எழுதும் போது சொன்னதான அவருடைய பிரசன்னமாகுதலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது, அவர் தருவார் என்கிற வார்த்தை புரிய ஆரம்பிக்கும்.